Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் kamalhaasanுக்கு எவ்வளவோ முகங்கள் இருந்தாலும் அவர் ஒரு நடிகர், தயாரிப்பாளர், அந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போவோம். அது சொன்னோம்னா அதுக்கு நமக்கு நேரமே பத்தாது, அவ்வளவு திறமைகள் இருக்கும். It's a multi faceted talent அப்படின்னு ஆர்டிஸ்ட்னு சொல்லுவாங்க. பட் அதுல மிகச்சிறந்தது என்ன அப்படின்னா kamalhaasan ஒரு ரசிகர் அப்படிங்கிறது தான். ஏன்னா அவரோட ஸ்பீச் நேற்றுக்கு Thuglife ஆடியோ லான்ச்சில் அவர் பேசினது வந்து ஒரு முழுமையான ஒரு ஸ்பீச்சா இருந்தது. தனித்தனியா ஒவ்வொரு டெக்னீஷியனு, அடுத்த தலைமுறை நடிகர்கள் எல்லாரையும் குறிப்பிட்டு பேசினாரு. அதுவும் ஜோஜு ஜார்ஜை பத்தி பேசினது அது சூப்பரா இருந்தது. அதாவது நானும் 30க்கு மேற்பட்ட படங்கள் kamalhaasan 200, 300 எல்லாம் நிறைய அடிச்சிருக்காரு. 200ன்னா டபுள் ரோலு, 300ன்னா ட்ரிபிள் ரோலு. அவர் 10 ரோலே அடிச்சிட்டாருன்னு வைங்க. அவர் அந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்காரு. 65 வருஷமா நடிச்சிட்டு இருக்காரு. அவர் பார்க்காத நடிகர்கள் கிடையாது. திலீப் குமார்லேருந்து சிவாஜி கணேசன்லேருந்து அவர் எவ்வளவோ பேரை பார்த்துட்டாரு. பெரிய பெரிய ஜெயன்ஸை பார்த்துட்டாரு. ஹாலிவுட்ல இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் பார்த்துட்டாரு. Marlon Brando, Robert De Niro, Al Pacino, அந்த மாதிரி அவங்க தீவிர ரசிகர் அவர். மார்லன் பிராண்டோ தான் அவருக்கு குருநாதர் மாதிரி அந்த பக்கம் ஹாலிவுட்ல. ஸோ அப்படிப்பட்டவர் ஒரு டபுள் ஆக்டை பார்த்து மிரண்டு போயிட்டேன் அப்படின்னு சொன்னாருன்னா அது வந்து ஜோஜு ஜார்ஜ் தான். ரெட்டா என்ற படத்தை பார்த்து நான் கிட்டத்தட்ட 30க்கு மேற்பட்ட படங்கள் ரெட்டை வேடங்கள் நடத்தியிருக்கேன். 2 வேடங்களுக்கு வித்தியாசம் காட்ட மேக்கப்பில் பல மாற்றங்களை செய்வேன். ஆனால் ஜோஜு தன்னுடைய ஆரம்ப கால படத்திலேயே, அதுவும் ஒரே காவல் நிலையத்தில் நடக்கும் கதையில் 2 வேடங்களுக்கு இடையே அற்புதமாக வித்தியாசம் காட்டியிருந்தார் ஜோஜு. நான் பொறாமைப்படும் நடிகர்களில் ஒருவர் அப்படின்னு அவர் சொன்னார்னா இதை விட என்ன, இதை தான் லைஃப் டைம் செட்டில்மெண்ட் அப்படின்னு சோசியல் மீடியால எல்லாரும் போட்டு பாராட்டுறாங்க. அவ்வளவு கமல் சாரே பாராட்டிட்டாரு. நான் ஒரு கமெண்ட் பார்த்தேன், என்னன்னா இந்த இது போட்டிருந்தாங்க சினிமா விகடனா ஏதோ ஒரு பத்திரிகையில போட்டிருந்தாங்க, சினிமா விகடனா கரெக்ட். அதுக்கு கீழே ஒரு கமெண்ட், ஆண்டவரே சொல்லிட்டாரு இந்த படத்தை நெட்ஃபிளிக்ஸ்ல இருக்கு போய் பாத்திர வேண்டியதான், இரட்டா பாத்திர வேண்டியதான் அப்படின்னு போடுறாங்க. ஸோ அந்த அளவு இருக்கு நம்ம ஆண்டவருடைய ஸ்பீச், அவருடைய பெருந்தன்மை. அடுத்த தலைமுறை நடிகர்கள், அதாவது ஒரு முறை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இதை, கமல் வந்து சிவாஜியை மிஞ்சிட்டார் அப்படின்னு அவலப்படித்தான் டெல்லி தமிழ் சங்கத்துல சொன்ன பொழுது அப்ப கமல் என்ன சொன்னார்னா, நான் சிவாஜியோட உயரமா தான் இருப்பேன், ஏன்னா நான் அவரோட தோல்ல உட்கார்ந்திருக்கேன், என்னுடைய தகப்பன் சிவாஜி அவனோட தோல்ல நான் உட்கார்ந்திருக்கேன்னாரு. அதை தான் அவர் இந்த தலைமுறைக்கு சொல்றாரு. அப்ப சிம்பு பேசும் பொழுது, தேவர் மகன் படம் வந்த பொழுது கமல் சாரை வந்து ரீப்ளேஸ் பண்றதுக்காக அந்த படத்துல கமல் சார் வரல. நடிகர் திலகம் நடிகர் திலகம் தான், ஆனா உலகநாயகன்கிறவர் அவர் 65 வருடமாக பல வேடங்கள் நம்ம நினைச்சு பார்க்க முடியாத உயரமா குட்டையா குள்ளமா என்னென்னமோ வேடங்கள்லாம் பண்ணி அவர் இந்த இடத்துக்கு கடுமையான உழைப்பினால வந்திருக்காரு. யாருக்குமே யாருமே ஒரு இடத்த வந்து தூக்கி கொடுத்துட முடியாது, நம்ம அதுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் வரணும்னு சிம்பு நல்லா சொன்னாரு. ஏன்னா பல இந்த தனஞ்சயன் மாதிரி பல அதி மேதாவிகள் அடுத்த உலகநாயகன் சிம்பு அப்படின்லாம் போடுறாங்க. அதாவது ஒரு படத்துல சேர்ந்து நடிச்சுட்டா இவர் அடுத்த உலகநாயகன் ஆயிர மாட்டார். இவர் மொத்தமே 50 படம் தான் நடிச்சிருக்காரு. இவர் போக வேண்டிய தூரம் அதிகம், இவருக்கு திறமை இருக்கலாம், லாங் வே டு கோ. அதை இப்ப இப்ப டெண்டுல்கர் இருக்காரு, டெண்டுல்கர் இருக்காருன்னா டெண்டுல்கருக்கு அடுத்து விராட் கோலி வராரு. விராட் கோலி பண்ணலாம், சாதனை பண்ணலாம். ஆனா அதுக்கான டெண்டுல்கரா விராட் கோலி வரல, விராட் கோலியா தான் வந்தாரு. கவாஸ்கர், டெண்டுல்கர், விராட் கோலி அப்படிதான் வருது. அதுக்கு முன்னாடி டான் பிராட்மேன். யாருமே டான் பிராட்மேன் ஆக முடியாது. அந்த மாதிரி அடுத்த உலக நாயகனா யாருமே ஆக முடியாது. அதை கரெக்டா சிம்பு தன்னுடைய பேச்சுல புரிஞ்சுக்கிட்டாரு. பல பேர் சோசியல் மீடியால நான் வந்து அடுத்த உலக நாயகன்னு போடுறாங்க, அது ரொம்ப ரொம்ப தவறு, அப்படிலாம் ஆக முடியாது, அதுக்கெல்லாம் கடுமையான உழைப்பு வேணும், அவ்வளவு வருஷம் உழைச்சி அவர் அந்த இடத்துக்கு வந்திருக்காரு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இது யாரோ கையில தூக்கி கொடுத்துருந்தாங்க, நீங்க துப்பாக்கியை பிடிங்க, நீங்க தான் அடுத்து அப்படின்லாம் யாரும் வந்து கொடுக்க முடியாது. ரசிகர்கள் ஒத்துக்கணும். கமல் சார் வேணா சொல்லலாம், இவர் தான் என்னுடைய கலையுலக வாரிசுன்னு கமல் சாரே கூட அறிவிக்கலாம். அப்படி இருந்தா கூட ரசிகர்கள் ஒத்துக்கணும்ல. இப்ப எம்ஜிஆர் வந்து என்னுடைய கலையுலக வாரிசுன்னு பாக்யராஜ சொன்னாரு. பாக்யராஜ் அதை நம்பி அரசியலுக்கு வந்தாரு, அது எடுபடலை. இல்ல, ஃபேன்ஸ் ஒத்துக்கணும். சிம்பு வந்து ஒழுங்கா படங்கள் நடிக்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும், கரெக்டா ஷூட்டிங் போகணும், அவருடைய படங்கள் வருடா வருடம் வரணும். ஸோ இதெல்லாம் பண்ணாருன்னா அவர் லாங் டேர்ம்ல ஒரு பெரிய நடிகரா ஒரு பெரிய ஒரு முத்திரை பதிக்க வாய்ப்பு இருக்கு. அதுவும் அடுத்த உலகநாயகன் அது கிடையாது. ஸோ அதை வந்து தனஞ்சயன் மாதிரியான அதி மேதாவிகள் புரிஞ்சுக்கணும். ரஹ்மான் பேசும்பொழுது இந்த வாய்ப்புக்காக நான் கமலஹாசனுக்கும் Maniratnam த்துக்கும் நன்றி சொல்றேன். இந்த படம் ஒர்க் பண்ணும் பொழுது நான் ரொம்ப ஹாப்பியா இருந்தேன். அதுவும் எனக்கு இந்த விண்வெளி நாயகாங்கிற சாங் தான் எனக்கு பிடித்த சாங் இந்த ஆல்பத்திலேயே, இந்த ட்ராக்லயே. இதோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஒர்க் பண்ணும்போது பயங்கரமா என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ணேன். ஒவ்வொரு காட்சி ஒவ்வொரு ஃப்ரேமுமே ஒரு படம் மாதிரி இருந்தது, அவ்வளவு சூப்பரா இருந்ததுன்னு அவர் சொன்னாரு. கமல் சார் அவருக்கு நன்றி சொன்னாரு. கமல் சார் பேசும்பொழுது என்ன சொன்னார்னா, எனக்கு பயங்கர நம்பிக்கை இருக்கு இந்த படத்து மேல, நீங்க எல்லாம் கொண்டாடுவீங்கன்னு. அந்த நம்பிக்கையில தான் இந்த படத்துடைய சேட்டலைட் ஓடிடியை தவிர எதையுமே நான் வியாபாரம் பண்ணல, நாங்களே டைரக்டா டிஸ்ட்ரிபியூட் பண்றோம், நாங்க ஒரு நல்ல படத்தை கொடுத்துருக்கோம், நீங்க அதை சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புறோம் அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் அசோக் செல்வன் பேசும்பொழுது என்ன சொன்னாருன்னா, நான் அந்த விஸ்வரூபம் இஷ்யூ வந்த பொழுது வெளியில நின்ன ஆட்கள்ல நானும் ஒருத்தன் எல்டாம்ஸ் ரோட்ல உங்க வீட்டு வாசல்ல அப்படின்னு சொன்னாரு. கமல் சார் பேசும்பொழுது நான் அந்த மாதிரி ஆட்களுக்காக தான் கட்சியை ஆரம்பிச்சிருக்கேன், 40 வருடங்களாக சத்தமில்லாம நற்பணி பண்ணிட்டு இருக்கக்கூடிய என்னுடைய தோழர்கள் அவங்களுக்காக தான் நான் அந்த கட்சியை ஆரம்பிச்சிருக்கேன், நான் சிஎம் ஆகணும் ஒரு பதவிக்கு வரணுங்கிறதெல்லாம் நோக்கம் கிடையாது அப்படின்னு ரொம்ப அழகா சொன்னாரு. பட் அவருடைய ஒர்க்குக்கு அந்த இது தானா வரும். ஜூலை மாசம் அவர் எம்பி ஆக போறாரு. அவருடைய ஸ்பீச் வந்து முழுமையா இருந்தது. எல்லாரையும் பாராட்டினாரு. அபிராமியா பாராட்டினாரு, Trisha வை பாராட்டினாரு, Maniratnam, AR Rahman, Ravi K Chandran, நாசர், ஜோஜு ஜார்ஜ், யாரு நம்ம சிவாண்ணா பேசும்பொழுது டாக்டர் ராஜ்குமாரை பத்தி பேசி ஒட்டு மொத்தமா, அதாவது ஒவ்வொருத்தரையும் குறிப்பிட்டு அழகா அசோக் செல்வன்லேருந்து சிம்புலேருந்து யாரையும் விட்டு வைக்கல, ஒத்தரையும் விட்டு வைக்கல. இது ஒரு எனக்கு வந்து ஏதோ இது வெற்றி விழா மாதிரி இருந்தது. ஒரு பெரிய ஒரு 1000 கோடி வசூல் பண்ணிட்டு ஒரு நன்றி சொல்ற ஒரு விழா மாதிரி இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு நீங்க கமெண்ட்ல போடுங்க. சிவாண்ணா வந்திருந்தாரு. அவர் எப்பொழுதுமே FDFS பார்ப்பாரு. இந்த படத்துக்கு டிக்கெட்டை பற்றி கேட்கும் பொழுது நான் சான் பிரான்சிஸ்கோல இருக்கேன், அங்கிருந்து பாக்குறேன் அப்படின்னு சொன்னாரு. அவர் வந்து ஒரு சூப்பரா ஒண்ணு பண்ணாரு. என்னன்னா ஒரு பாட்டு பண்ணாரு கமல் சாருக்காக ஒரு சாங் அப்படின்னு சொல்லிட்டு இளமை ஊஞ்சல் ஆடுகிறது படத்துல இருந்து ஒரு பாட்டு. முத முதல்ல இளையராஜா வந்து ஸ்ரீதர் சாருக்கு மியூசிக் பண்ற படம். ஏன்னா அதுக்கு முன்னாடி வரை MSV தான் இருந்தாரு. ஸ்ரீதரோட அசிஸ்டண்டா சந்தான பாரதியும் பி வாசும் இருந்தாங்க. அவங்க தான் பேசி என்ன பண்ணாங்கன்னா, அவர் வேற ஒரு ஹீரோ ரெடி பண்ணிட்டாரு. வேற ஒரு ஹீரோ ஹீரோயின்லாம் பிளான் பண்ணி வச்சிருந்திருக்காரு. அப்ப போய் இவர் சந்தான பாரதியும் வாசுவும் பேசி kamalhaasan தான் இப்ப சூப்பரா பண்றாரு, அவர் போட்டா கரெக்டா இருக்கும், யூத் யங் பீப்புளுக்கெல்லாம் யூத்துக்கெல்லாம் அட்ராக்டிவா இருக்கும், கமல்ஹாசனை போடுங்க அப்படின்னு அவர் சொல்லி கமல் அதுக்கப்புறம் ரஜினியையும் புக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் MS Viswanathan தான் ரெகுலரா வாசிப்பாரு இவருக்கு எப்போதுமே ஸ்ரீதர் சாருக்கு, டைரக்டர் ஸ்ரீதருக்கு பழைய காலத்திலேருந்தே காதலிக்க நேரம் இல்லை, அதுக்கு முன்னாடி பிளாக் அண்ட் ஒயிட் காலத்திலேருந்தே MSV தான். இவங்க போய் MSVயை மாத்த சொன்னோடனே கடுப்பாயிட்டாராம், போங்கடா அப்படின்ட்டாராம். 2 நாள் எவன் இந்த பக்கம் வராதீங்க ஓடுங்கடான்னு விரட்டி விட்டாராம். இவங்க 2 நாள் கழிச்சு போயிருக்காங்க. ஆஃபீஸுக்கு போனா, சித்ராலயா ஆஃபீஸ்க்கு போனா அங்க வந்து இளையராஜாவும் கங்கை அமரனும் உட்காந்து டியூன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. வாலி சார் பாட்டு எழுதிக்கிட்டு இருக்காராம். பார்த்தா ஒரு 2 பாட்டு ஆல்ரெடி முடிச்சுட்டாங்க. அதுல முத முதல்ல அவங்க ரெக்கார்ட் பண்ண பாட்டு என்ன தெரியுமா? ஃபர்ஸ்ட் வந்து இளையராஜா டியூனு, ஸ்ரீதர் சார் கேட்கிறாரு, வாலி சார் பாட்டு எழுதுறாரு. அதுதான் அந்த பாடல் தான். ஒரே நாள் உனை நான் நிலாவில் பார்த்தது, உலாவும் உன் இளமைதான் ஊஞ்சல் ஆடுது. அந்த பாட்டை தான் நம்ம சிவான் நான் பண்ணாரு. இது 80களுக்கு முன்னாடியே வந்த படம், 70கள் அந்த காலகட்டத்துல வந்த படம் இளமை ஊஞ்சல் ஆடுகிறது. 78 79 அந்த காலகட்டம் அந்த ரேஞ்சில் இருக்கலாம். 80க்கு முன்னாடி பிரமாதமா இருக்கும் அந்த பாடல்கள் எல்லாமே, அவ்வளவு மெலடி எல்லா பாட்டும். ஸோ அந்த அந்த ஆல்பமே சூப்பர் ஆல்பம். இளையராஜா, வாலி, ஸ்ரீதர், kamalhaasan, இது இந்த காம்பினேஷன் பாருங்க. யாராவது நினைச்சு பார்த்துருப்போமா? ஸ்ரீதர் வந்து MSVயை விட்டுட்டு இளையராஜாட்ட வருவாரு, பழைய குரூப் ஆஃப் ஆக்டரை விட்டு கமல்ஹாசனுக்கு வருவாருன்னு. எதுக்கு இளமை ஊஞ்சலாடுகிறத பத்தி இவ்வளவு தூரம் சொல்றேன் அப்படின்னா, இளமை ஊஞ்சலாடுகிறது ஜூன் 9ஆம் தேதி வெளியான படம். ஜூன் 9 1978 வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம். இது அப்படியே ஹிந்தியில ரீமேக் பண்ணாங்க ராஜேஷ் கண்ணா வச்சு. கமல் பண்ண கேரக்டர்ல ராஜேஷ் கண்ணா பண்ணாரு. ஸோ ஜூன் மாசம் நமக்கு மிக ராசியான மாசம். ஜூன் 3, ஜூன் 5, ஜூன் 9ன்னு நிறைய ஹிட் கொடுத்துருக்கோம். இந்த படமும் அது மாதிரி மிகப்பெரிய வெற்றி பெறும், எல்லா ரெக்கார்டையும் உடைக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம்.